தேவனுடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மை காத்து மீண்டுமாக இந்த புதிய மாதத்தை காணும்படிக்கு தேவன் செய்ததற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமமே மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தில் தேவனின் உள்ளத்தில் வைத்த வார்த்தை மார்க்கின் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே கடைசி பகுதி, தேவனாலே எல்லாமே கூடும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பாய் நேசிக்கும் நல்ல தகப்பனே, இந்த வார்த்தை கொண்டு எங்களோடு பேசுங்க. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆண்டவரே, நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் எங்களை தாழ்த்துகிறோம். உங்கள் பலத்த கைகள் ஒப்பு கொடுக்கிறோம். வருகிற வந்திருக்கிற யாவரையும் கேட்கிற யாவரையும் ஓடு நீங்கள் பேசுங்க. உங்கள் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நெகேமியா சொல்லுகிறார் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, பரலோகத்தின் தேவன் தாமே எங்கள் காரியத்தை கைகூட வர பண்ணினார். எரேமியா சொல்லுகிறான் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலும் இருபத்தி ஏழாம் வசனத்திலும், தேவனால் கூடாதது ஏதாவது உண்டோ? தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆம், நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவர், மாறாதவர். நேற்றும் இன்றும் என்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய அதிசயங்களும் இன்றைக்கும் மாறாததாக இருக்கிறது. அவரை நம்பியிருக்கிற நாம், அவரை தொழுது கொள்கிற நாம், இந்த தேவன் நாள் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆயினும் இந்த வாக்குத்தத்தமானது நிபந்தனையோடு கூட காணப்படுகிறது. தேவனால் எல்லாமே கூடும். ஆனாலும் தேவன் சிலவற்றை நம்மிடத்திலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டதென்றால், ஒரு ஐஸ்வர்யவான் தேவனிடத்துக்கு, இயேசுவின் இடத்துக்கு வந்து நித்திய ஜீவனை அடையும்படிக்கும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது, இயேசுவானவர் பத்து கட்டளைகளை பின்பற்றுகிறாய் என்று சொன்னார். பின்பற்றுகிறேன் என்றான். ஆயினும் உன் பேரில் ஒரு குறை உண்டு என்று அந்த குறையை சுட்டி காண்பித்த போது அவன் முகநாடி வேர்பட்டு திரும்பி போனவனாய். அப்போதுதான் சொல்லுகிறான், தே ஒட்டகம் ஆனது ஊசியின் காதில் நுழைவது எளிதாயிருக்கும், ஆனால் இருதய கடினம் உள்ளவன், வணங்காத கழுத்துள்ளவன், தேவனுடைய வார்த்தைக்கும் ஆலோசனைக்கு கீழ்ப்படியாதும், அது ஐஸ்வர்யவனா இருந்தாலும் அது எளியவனா இருந்தாலும் அவனுக்கு அந்த காரியம் கூடாமல் போகும் என்று சொன்னான். அப்போதான் சொல்லுகிறான், அப்போதுதான் சீஷர்கள் அப்ப யார் தான் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லும்போது இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மனுஷரால் இது கூடாதுதான், ஆனால் தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாமே கூடும் என்று சொன்னார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்போ இந்த இடத்துல தேவனால் எல்லாம் கூடும். ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே காரியத்தை கைகூட வர பண்ண வேண்டும் என்றால் ஒட்டகமானது அது வணங்காத கழுத்துள்ள ஒட்டகம் அல்ல, அது ஊசியின் காதில் நுழைகிற நுழைகிற ஒரு வணங்கு தேவனுக்கு முன்பதாக வணங்குகிற கழுது ஒட்டகமாய் காணப்படுகிறது. அதான் தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்தில் சொல்லுகிறது, தேவனை நோக்கி நாம் வணங்கி அவரை பணிந்து கொண்டு கர்த்தரை நாம் ஆராதிக்கும் போது நிச்சயமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனால் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இயேசுவின் இடத்துக்கு அவன் விண்ணப்பத்தோடு வந்தான், வேண்டுதலோடு வந்தான். ஆயினும் அந்த தேவன் அவனுக்கு கொடுத்த அந்த ஆலோசனைக்கும் அந்த குறையை சுட்டி காண்பித்த போது அவன் கீழ்ப்படியாமலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் போனதனால்தான் கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் வேண்டிக் கொண்டதை பெறாமலும் அவன் திரும்பி போனவனாய் காணப்பட்டான். இன்றைக்கு கூட தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனுக்கு முன்பதாக வணங்காத கழுத்துள்ள ஜனங்களாய் இராமல், யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, மோசே இஸ்ரவேலை பார்த்து, மோசே ஆண்டை இஸ்ரவே இஸ்ரவேலை குறித்து சொல்லுகிறான், இந்த ஜனங்க வணங்காத கழுத்துள்ள ஜனங்க, நான் இவர்களை அழிக்க சித்தமாயிருக்கிறேன் என்று. ஆனால் மோசே திறப்பின் வாசலில் நின்றபடினால் அந்த மோசே நிமித்தம் வணங்காத கழுத்துள்ள ஜனங்கள் தேவன் அழிக்காமல் ஆயினும் அவங்க வாழ்க்கையில பெற வேண்டிய பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை பிரவேசியாமல் போய்விட்டார்கள். இன்றைக்கு கூட நாம் வணங்காத கழுத்துள்ள ஜனமா இராதபடிக்கு தேவனுக்கு முன்பதாக சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதம் ஆறு ஏழு வசனம் சொல்கிறது, தேவனுக்கு முன்பதாக நம்முடைய கழுத்து வணங்கி நாம் வணங்காத கழுத்து வணங் வணங்குகிற கழுத்துள்ளவர்களாய் தேவனை பணிந்து நாம் ஆராதிக்கும் போது நிச்சயமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நாம் சாட்சியாய் சொல்ல முடியும். ஏன் இந்த இடத்துல ஒட்டகத்தை குறிப்பிடுகிறார் என்றால், ஒட்டகமானது அந்த கழு அந்த அந்த ஊசியின் காது வழியில் என்று சொல்லப்பட்டது. ஏனென்றால் ஆறு மணிக்கு மேலே எருசலேம் தேவாலயத்தினுடைய பெரிய கதவுகள் மூடப்படும். ஆறு மணிக்கு மேலே யார் வராங்களோ அந்த யாத்திரை அந்த அந்த ஊ காது அந்த சிறிய கதவு இருக்கும். அந்த கதவின் வழியாய் ஒட்டகம் கூடிய அந்த கழுத்தை வணங்கி உள்ளே அனுப்புவார்கள். ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு ஆகையால் தான் அந்த ஒட்டகமானது தன் கழுத்தை வணங்குகிறது. ஆனால் இன்றைக்கு மனுஷனோ தேவனை பணிந்து கொண்டிருக்கிற, தேவனை ஆராதிக்கிற நாம் வணங்காத கழுத்தவர்களாக இருந்தால் தேவனே தேவனே அந்த காரியத்தை செய்ய நினைத்தாலும் நம்முடைய இருதய கடினத்தின் நிமித்தம் அந்த காரியம் கைகூடாமல் போகிறது. ஆகையால் தான் முதல்ல நம்முடைய கழுத்து வணங்காத கழுத்துள்ளவளாய் வன தேவனுக்கு முன்பாய் வணங்குற கழுத்துள்ளவளாக இருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் காரியத்தை கைக்கூட வர பண்ணுகிறவராக இருக்கிறார். ரெண்டாவது பாருங்க, மார்க்கின் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இந்த இடத்துல ஒரு பிள்ளையின் தகப்பன் அவன் அசுத்த ஆவினால் அலக்கழிக்கப்படும் போது இயேசுவின் இடத்துக்கு வந்து அந்த மார்க்கின் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடுமா. ரெண்டாவது, தேவன் நம்மிடத்துல ஒரு விசுவாசத்தை எதிர்பார்க்கிறான். இந்த பிள்ளையின் தகப்பன் அவன் இடத்துல அந்த ஆலோசனை அந்த இடத்துல இயேசு சொப்பா, நீ விசுவாசிக்கானால் எல்லாமே கூடும் என்று சொல்லும்போது உடனே அந்த பிள்ளையின் தகப்பன் சொல்லுகிறான். உடனே இந்த பிள்ளையின் தகப்பனே, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும் வரைக்கும் உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான் என்று. ஆம், அந்த சீஷர்களிடத்துல கொண்டு வந்தார்கள். அந்த மகனுடைய மகனை அந்த அலக்கடிக்கிற அந்த சாத்தானிடத்திலிருந்து விடுதலை பெறாமல் இருந்தாங்க. இயேசு அவ்விடத்துல வந்தார். பா, இது ஏன் கூடல் என்றால் உனக்குள்ள இருக்கிற அவிசுவாசம். ஆகையால அந்த பிள்ளையின் தகப்பன் இடத்துல, பா, நீ விசுவாசித்தால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும் என்று சொன்னான். ஆனால் அந்த பிள்ளையின் தகப்பன் ஒத்துக்கொள்ளுகிறான், ஆம் ஆண்டவரே, இது ஏன் கூடாமல் போயிற்றென்றால் என்னுடைய அவிசுவாசம். ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும் வரைக்கும் உதவி செய்ய என்று சொல்லும்போது கர்த்தர் உதவி செய்தார். அவன் அவிசுவாசம் நீங்கும் வரைக்கும் கர்த்தர் உதவி செய்தார். உடனே கர்த்தர் அப்பொழுது ஜனக்கூட்டமாய் ஓடி வருகிற இயேசுவை கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவி, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள்ளே போகாது என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்களித்தது, புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனவன் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவனைப் போல கடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினான். உடனே அவன் எழுந்திருந்தான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அந்த சூழ்நிலைகள் பார்க்கும்போது அவனுக்குள்ள அந்த அசுத்த ஆவி அலக்களித்தது போய்விட்டது. ஆயினும் அவன் எப்படி கடந்தான் என்றால் செத்தவனைப் போல கடந்தான் என்று.
ஆனால் தேவன் அவன் கை தூக்கி எடுத்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட தேவனாலே எல்லாமே கூடும். நம்ம நினைக்கலாம், இனி இந்த காரியம் நடக்காது, இது செத்து போயிடுச்சு, இனி இது வளராது, இது பெருகாது, இது செத்து போயிடுச்சு என்றால், ஆனால் செத்து போன காரியங்களை கர்த்தர் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் தேவன் சொல்கிறார், விசுவாசிக்கிறனாலே எல்லாமே கூடும் என்று சொன்னார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ரெண்டாவது, தேவனால் எல்லாமே கூடும் என்று நீங்களும் நானும் விசுவாசிக்கும் போது அது செத்து போன காரியமா இருந்தாலும், அது செத்தவைகளாய் காணப்பட்டாலும், ஆனால் மீண்டும் கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். ஆகையால் சொல்கிறார், விசுவாசிக்கிறவனுக்கு தேவனாலே எல்லாமே கூடும். மூன்றாவது பாருங்க, இந்த சம்பவம் நடந்த பிறகு இருபத்தி எட்டாம் வசனத்திலே, வீட்டில் அவர் பிரவேசித்த பொழுது அவருடைய சீஷர்கள் அதை துரத்தி விட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்றார். அவரிடத்துல தனித்து கேட்டார். இது முதல்ல இவன் சீஷனிடத்துக்கு தான் வந்தான். ஆனால் சீஷர்களுக்கும் அது கூடாமல் போய்விட்டது. அப்போது தேவன் அவர்களை அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். என்ன ஆலோசனை சொல்லுகிறார் என்றால், அதற்கு அவர், இவ்வகையான பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினால் என்றும் மற்றொரு மற்ற விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். அப்போ சீஷர்களுக்கு கூட அவர் என்ன ஆலோசனை சொல்லுகிறார் என்றால், ஆ, தேவனாலே எல்லாம் கூடும், ஆனால் இந்த தேவன் அந்த காரியத்தை கை கூட வர பண்ணணும் என்றால், தேவன் உங்களை கொண்டு அதை செய்யப்பட வேண்டும் என்றால், தேவன் சொல்கிறார், ஒரு நல்ல ஒரு அட்வைஸ், நல்ல ஒரு ஆலோசனை சொல்கிறாப்பா, ஜெபத்திலையும் உபவாசத்திலும். அப்போ தேவன் எல்லாமே கூடும், ஆனால் தேவன் நம்மை கொண்டு அந்த காரியத்தை கை கூட வர பண்ணணும் என்றால், நம்மை கொண்டு தேவன் அதை செய்ய வேண்டும் என்றால், தேவன் ஒரு நல்ல ஆலோசனை ஜெப ஜெபம், இரண்டாவது உபவாசம். ஆகையால் தான் மத்தேயுவின் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்கிறார், உன் அந்தரங்கத்திலே ஜெபிக்கிறவன் வெளியரங்கமான பலனை எதிர்பார்ப்பான். மத்தேயுவின் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், உன் அந்தரங்கமான உபவாசம் வெளியரங்கமான பலனை பார்ப்பான். ஆகையால் தான் சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம் இருக்கிறதா? உபவாசித்து ஜெபம் பண்ணுகிறவர்களா இருக்கிறோமா? தேவனால் எல்லாமே கூடும் தான். ஆயினும் தேவன் ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுக்கிறார். அப்பா, நான் உன்னை கொண்டு அந்த காரியத்தை செய்யணும்னா நீ அந்தரங்கத்துல ஜெபிக்கிறவனாக இரு.
உபவாசித்து ஜெபிக்கிறவனாயிரு. இன்றைக்கு ஜெபம் வேண்டாம், உபவாசம் வேண்டாம் என்று ஒரு கூட்டத்தார் சொல்லலாம். ஆனால் தேவன் ஜெபம் ஜெபிக்கிறவனுக்கு, உபவாசித்து ஜெபிப்பன் ஜெபம் பண்றவனுக்கு நிச்சயமாய் தேவன் எவைகளை செய்ய நினைக்கிறாரோ உன்னை கொண்டு என்னை கொண்டு கர்த்தர் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையால் தான் பிரியமான தேவ பிள்ளைகளை, நெகேமியா சொல்லுகிறான், பரலோகத்தின் தேவன் என் காரியத்தை கைகூட பண்ணினான். காரணம், அவன் மன்றாடி உபவாசித்து ஜெபிக்கிறவனாய். எரேமியா சொல்லுகிறான், ஓ என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்றது காரணம், அவனும் மன்-, ஜனங்களுக்காகவும் மன்றாடி ஜெபித்து உபவாசம் பண்ணுகிறவனாய் இருக்கிறான். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசுகிற வார்த்தை தேவனாலே கூடும், தேவனாலே எல்லாமே கூடும். ஆகிய நிபந்தனையோடு சொல்லுகிறான், நாம் வணங்குள்ள வணங்காத கழுத்தவரா இல்லை, நாம் தேவனுக்கு முன்பாய் நாம் வணங்குள்ள கழுத்தாய் இருக்க வேண்டும். அவர் முன்பாய் நாம் தாழ் நம்மை தாழ்த்தி நாம் வணங்கும் போது நிச்சயமாய் தேவன் உனக்காக அவர் காரியத்தை கூட பண்ணுகிறவராக இருக்கிறார். இரண்டாவது, அவர் சொல்லுகிற ஆலோசனைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாய் இருந்தால் நிச்சயமாகவே அந்த காரியம் வாய்க்கும். மூன்றாவது, தேவனுடைய நாம் ஜெபத்திலையும் உபவாசத்திலையும் நாம் தரித்திருக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராக. நாலாவது, விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே ஆகும் என்று சொன்னார். நமக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் நீங்கி போகணும். ஆகையெல்லாம் இந்த வார்த்தை கொண்டு தேவன் நம்மோடு பேசுகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளை, தேவனாலே எல்லாமே ஆகும். ஏன் என் வாழ்க்கையில கை கூடாமல் போகிறது? ஏன் தேவன் என் வாழ்க்கையில எதை செய்ய மாட்டான்? கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என்ற வசனம் இருக்கிறது. ஏன் என்னுடைய வாழ்க்கையில தேவனால் தேவன் ஏன் இது கூடாமல் போக வைக்க காரணம் உனக்குள்ள இருக்கிற அவிசுவாசமா, உனக்குள்ள இருக்கிற அந்த கீழ்ப்படியாமலா, உனக்குள்ள இருக்கிற அந்த வணங்காத கழுத்தா? இவ மூன்று இருந்தால் தேவனே செய்ய நினைத்தாலும் அதற்கு நீதான் தடையாய். ஆகையால் தான் தேவனால் எல்லாமே கூடும். நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, தேவனுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படுகிறவனாயிரு, தேவனுக்கு முன்பாய் நீ வணங்க உன்னுடைய கழுத்தை வணங்குகிறவனாயிருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் கூடாத காரியங்களை இந்த மாதத்தில் கர்த்தர் கூட வைப்பார், கூட வைப்பார். நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிப்பார்.